பிரம்மோஸை விட பவர்ஃபுல். இனி பாகிஸ்தான் வாலாட்டினால் வாலே இருக்காது. K6ஐ கையில் எடுக்கும் இந்தியா. பாகிஸ்தான் உடனான மோதலில் பிரம்மோஸ் ஏவுகணை தான் இந்தியாவுக்கு கேம் சேஞ்சராக இருந்தது. பிரம்மோஸ் தாக்குதலில் பாகிஸ்தான் நிலைகுலைந்து போனது. இதற்கிடையே பிரம்மோஸ் ஏவுகணையை காட்டிலும் பலம் வாய்ந்த K-6 hypersonic ஏவுகணையை உருவாக்கும் பணிகளில் இந்தியா இறங்கியுள்ளது. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் மோதல் வெடித்தது. பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத இலக்குகளை மட்டுமே குறிவைத்து இந்தியா தாக்குதல் நடத்தியது. ஆனால் அதற்கு பதிலடி தருகிறோம் என சொல்லிக்கொண்டு இந்திய எல்லைப் பகுதிகளில் பாகிஸ்தான் அத்துமீறி முயன்றது. ஆனால் பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடியும் கொடுத்தது. இதனால் வேறு வழியில்லாமல் மோதலை முடிவுக்கு கொண்டு வர பாகிஸ்தான் கோரிக்கை விடுத்தது. இந்தியாவின் இந்த தாக்குதலில் பிரம்மோஸ் ஏவுகணை முக்கிய பங்கு வகித்தது. பிரம்மோஸ் ஏவுகணையின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் பாகிஸ்தான் முடங்கிவிட்டது. இதற்கிடையே இந்திய கடற்படை தனது பலத்தை மேலும் அதிகரிக்கும் நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. இந்திய பெருங்கடலில் சீனாவின் ஆதிக்கத்தை முறியடிக்கும் விதமாக இந்திய கடற்படை தனது பலத்தை ஆதிக்க நடவடிக்கையாக எடுத்து வருகிறது. விமானம் தாங்கி கப்பல்கள், அதிநவீன போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்களில் பெரிய முதலீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதற்கிடையே அடுத்த கட்டமாக பிரம்மோஸ் ஏவுகணையை விட பலம் வாய்ந்த K-6 hypersonic ஏவுகணையை சோதனையை இந்தியா ஆரம்பித்துள்ளது. நீர்மூழ்கி கப்பலிலிருந்து ஏவக்கூடிய K-6 hypersonic ஏவுகணையை DRDO உருவாக்கி வருகிறது. இதன் சோதனைகள் விரைவில் நடைபெற உள்ளது. K-6 hypersonic ballistic ஏவுகணை இந்தியாவின் கடற்படையை வலிமையாக்க ஒரு முக்கியமான ஆயுதமாக இருக்கும். இது பிரம்மோஸ் ஏவுகணையை விட மேம்பட்ட திறன்களை கொண்டதாக அறியப்படுகிறது. அமெரிக்கா, ரஷ்யா, சீனா மற்றும் பிரான்ஸ், இங்கிலாந்து போன்ற உலக நாடுகளில் இருக்கும் ஏவுகணைக்கு இணையானதாக இது இருக்கும். இது வழக்கமான ஆயுதங்கள் மட்டுமின்றி அணு ஆயுதங்களையும் சுமந்து செல்லும் திறன் கொண்டதாக இருக்கும் என்பதால் இது இந்திய கடற்படையின் பலத்தை அதிகரிப்பதாக இருக்கும். K-6 hypersonic ஏவுகணையை பற்றிய முக்கிய விவரங்களை பெயர் வெளியிட விரும்பாத மூத்த அதிகாரி ஒருவர் பிரபல ஆங்கில ஊடகத்திடம் சில விவரங்களை பகிர்ந்துள்ளார். K-6 ஏவுகணைக்கு அதன் வேகம்தான் பிரதான பலம். அதை நீர்மூழ்கி கப்பல்களில் இருந்து ஏவும் போது மணிக்கு 9261 கிலோமீட்டர் வேகத்தில் தாக்கும் திறன் கொண்டது. இவ்வளவு வேகத்தில் தாக்குவதால் எதிரிகளுக்கு எதிர்வினையாற்ற போதிய நேரம் இருக்காது. அதாவது பாகிஸ்தான் மீண்டும் தீவிரவாதிகளை அனுப்பி வாலாட்டினால் இதன் மூலம் பாகிஸ்தானின் கராச்சி துறைமுகத்தை நொடியில் காலி செய்து அந்நாட்டின் பொருளாதாரத்தை ஒரே தாக்குதலில் முடக்க முடியும். இந்த K-6 ஏவுகணையால் அதிகபட்சம் 8000 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்க முடியும் என்கிறார் அந்த மூத்த அதிகாரி. அதாவது ஒட்டுமொத்த பாகிஸ்தானில் எந்த இடத்திலும் இந்தியா நினைத்தால் தாக்க முடியும். இது முந்தைய வேரியண்ட்களான K3, K4, K5 காட்டிலும் அதிக தூரம் சென்று தாக்க முடியும். ஏற்கனவே K4 மற்றும் K5 கடற்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது. K6 ஏவுகணையும் கடற்படையில் சேர்க்கப்பட்டால் அது புதிய மைல்கல்லாக இருக்கும்.